போற்றிவோம் நமச்சிவாயம். Deiva Sindhanai சேனல் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சேனலில் நம்ம இன்னைக்கு தரிசிக்க போகிறதுங்க, நம்ம கொங்கு நாட்டில் coimbatore இல் peelamedu இல் எஸ்ஓ பங்கில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயரை நம்ம இன்னைக்கு தரிசிக்க போகிறோங்க.
ம். கண்டிப்பா. ம்.
அந்த அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயரின் மகிமை என்ன அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாங்க.
கண்டிப்பா.
அஷ்டா அப்படின்னா 8 அம்சங்களை உடைய இந்த வரத ஆஞ்சநேயர். ஒன்றுங்க, வரம் தரும் வலதுகரம்.
நடக்கும்.
ரெண்டாவது, எதிரிகளை அழிக்க இடது கரத்தில் கதாயுதம். மூணாவது, சகல வியாதிகள் நீங்க மேற்கு நோக்கிய முகம். நாலாவது, பயம் நீங்க தெற்கு நோக்கிய பாதம். ஐந்தாவது, நவகிரக தோஷங்களை நீக்கும் வடக்கு நோக்கிய வாள். ஆறாவது, ருத்ராம்சமான அமைப்பு. ஏழாவது, ஜீவ நேத்திரம் அப்படின்னா உயிரோட்டமான கண்கள். எட்டாவது, லக்ஷ்மி கடாட்சரமான அனுகிரகம். இப்படி நம்ம ஆஞ்சநேயருக்கு 8 அம்சங்களை கொண்டதுங்க. ராமாயணத்தில் மிகவும் அற்புதமான காண்டம் sundarakanda. ஏன்னாங்க, இது முழுக்க முழுக்க அனுமானுடைய நாமமே. இது எல்லாருடைய கஷ்டங்களையும், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்குது, எல்லா கஷ்டங்களையும் நீக்கக்கூடியது இந்த sundarakanda. இது சனிக்கிழமை நாட்களில் அனுமனுக்கு வடமாலை அணிவித்து வெண்ணெய் படைத்து நெய் தீபம் ஏற்றி மனமுருகி இந்த சுந்தரகாண்டத்தை பாடினால் அவரவர் குறை கண்டிப்பாக நீங்குங்க. தடைப்பட்ட திருமண காரியங்கள் கைகூடும், தீராத நோய் தீரும், நவகிரக தோஷங்கள் முற்றிலும் விலகும். ஏழரை சனி அஷ்டமச்சனி நடப்பவர்கள் வாழ்வும் வளமும் பெறும், கஷ்டங்கள் தீரும், மன வலிமை, அறிவு ஆற்றல், புகழ், குறிக்கோளை எட்டும் வலிமை, விழிப்புணர்வு, வாக்கு சாதுர்த்தியம் அனைத்தும் கிடைக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்று நம்ம அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயரின் வெண்ணெய் காப்பு அலங்காரத்தை கண்டு
கண்டிப்பா. கண்டிப்பா.
தரிசனத்தோடு சுந்தரகாண்டத்தையும் நாம் பாடுவோம். sundarakanda என்று பெயர் சொல்வார், இதை சுகந்தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீராம பக்தர் ஆஞ்சநேயர் பெருமையுது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்ற அனைத்து வானரங்களும் அங்குதனும் ஜாம்பவானும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு ஹிம்சை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தார். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்து இலங்கையை கலக்கினார். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடி அசோகவனம் அடைந்தார். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியைக் கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தார் துயர் துடைக்க. கணையாழியைக் கொண்டு ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீரைக் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தார். பிரம்மாஸ்திரத்தில் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் பெயரைச் சொல்ல வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றார். வைத்த நெருப்பில் வெந்தன இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட hanuman அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு ஆகாய மார்க்கத்தில் தாவி வந்தார். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்த அவர் ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் கண்டேன் சீதையை என்றார். வைதேகி வாய்மொழியை அடையாளம் கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை கொடுத்தார். மனம் கனிந்த மாருதியை மார்போடு அணைத்தார் ஸ்ரீராமர். மைதிலியை சிறை மீட்க சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைகட்டி படைகள் சூழ அனுமானும் லக்குவனும் உடன் புறப்பட்டார். அழித்திட்டார் ராவணனை, ஒழித்திட்டார் அதர்மத்தை. அயோத்தி சென்ற ஸ்ரீராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவரை சரணடைந்தோர்க்கு அவர் அருள் என்றும் உண்டு. எங்கெங்கே ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கே அவர் சிரமேல் கரம் குவித்து மனம் உருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கியிருக்கும் ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம்.
மகாவீராய நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஓம் ஸ்ரீபிரதாய நமஹ ஓம் வாயுபுத்ராய நமஹ ஓம் மேத்யாய நம ஓம். அனகாய நம ஓம். உஜ்வலாய நம ஓம். அமிர்த்யவே நம ஓம். வீரவீராய நம ஓம். கிராமவாசாய ஜனாஸ்ரயாய தனதாய நிர்குணாகாராய வீராய.